ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்றதுக்கு முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசியாக புதிய ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் வகுப்புகள் ரெண்டுமே அவைலபிளா இருக்குது. ஸோ நம்முடைய ஆஃப்லைன் கிளாஸ் பார்த்தோன்னா, கிளாஸ் வந்து பார்த்தோன்னா காலையில் உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். So plus hostel facility plus food facility plus வந்து பார்த்தோன்னா கிரவுண்ட் ஃபெசிலிட்டின்னு சொல்லிட்டு smart board class, so experience teachers எல்லாமே சேர்ந்த ஒரு அகாடமி தான் பார்த்தோன்னா வெற்றி தமிழ் IPS academy. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி பார்த்தோன்னா காலையில் வந்து பார்த்தோன்னா ஒரு 5 மணிக்கு வந்து பார்த்தோன்னா பெல் அடிச்சு எழுப்பி விட்டுருவாங்க. எழுப்பி விட்டுட்டு வந்து பார்த்தோன்னா ஸ்டடி டைம். ஸோ காலையில் ஸ்டடி டைம் இருக்கும். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல் டைமாக இருக்கும். ஸோ ஃபிசிக்கல் முடிச்சுட்டு நீங்கள் குளிச்சு முடிச்சு ரெடி ஆகிட்டீங்கன்னா காலையில் 9:30 மணிக்கு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சாப்பாடு, ஸோ குவாலிட்டியான ஃபுட் வந்து பார்த்தோன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து 10 மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ 10 to 1:30 வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் இருக்கும். ஸோ 1:30 மணிக்கு திரும்ப பாலின் வச்சு, பாலினுக்கு அப்புறம் பார்த்தோன்னா 1:30 மணிக்கு லஞ்சு முடிச்சுட்டு ஒரு 2 மணிக்கு வருவீங்க. ஸோ 2லேருந்து பார்த்தோன்னா ஒரு 3 மணி 3:30 தான் பண்ணுவீங்க. ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா திரும்ப வந்து டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் கொடுத்துருவோம். அந்த ஷெடியூல் படி நீங்கள் படிக்க போகிறீங்க. ஸோ ஈவினிங்கு 4 to 5 வந்து பார்த்தோன்னா 5 மணிக்கு அந்த டைம் என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல் வந்து கொடுப்பாங்க. ஸோ ஃபிசிக்கல் முடிச்சதுக்கப்புறமா ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், ஃப்ரீ பண்ணிட்டு அடுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு குளிச்சு குளிச்சு ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா மணி 7:30 மணிக்கு என்ன பண்ணுவாங்க, திரும்ப உங்களுக்கு வந்து பாலின் பண்ணுவாங்க. 7:30 மணிக்கு பாலின் பண்ணி நைட் சாப்பாடு வந்து கொடுப்பாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா 8 மணிலேருந்து பார்த்தோன்னா ஒரு 10 மணி வரைக்கும் ஸ்டடி டைம் அல்லது டெஸ்ட். சரியா? ஸோ ஷெடியூல் படி பார்த்தோன்னா டெஸ்ட் இருக்கும், ஷெடியூல் இல்லாத பார்த்தோன்னா ஸ்டடி டைம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன ரொட்டீன் டைமாக இருக்கும். ஸோ இந்த டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ காவல்துறை அப்படின்னு எடுக்கும்போது ஒரு போலீஸ் அப்படின்னு சொல்லும்போது உடல் அளவிலும் மனதளவிலும், சரியா? ஸோ நம்ம வந்து பாடியும் ஃபிட்டாக வச்சுக்கணும். ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா மென்டல் எபிலிட்டியும் பார்த்தோன்னா ஃபிட்டாக வச்சுக்கணும். உடல் அளவிலும் மனதளவிலும் ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா ஃபிட்டாக இருந்தால் மட்டும்தான் பார்த்தோன்னா போலீஸ் ஜாப்புக்கு செட் ஆக முடியும். ஸோ இப்போ இருந்தே பார்த்தோன்னா அதுக்கான ப்ராசஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தோன்னா ரெகுலர் கிளான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ஸோ ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 8122299971. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரியா? ஏன்னா கூடிய விரைவில் வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் போட போகிறாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. ஸோ சிஎம் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோன்னா இந்த பட்ஜெட்ல வந்து பார்த்தோன்னா நாங்கள் எவ்வளோ வேக்கண்ட் எடுக்கணுன்றதை பற்றி பேசியிருக்காங்க. ப்ராபபிளி ஒரு 10,000 மேற்பட்ட வேக்கண்ட் வந்து பார்த்தோன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எஸ்ஐ ப்ளஸ் பிசி ரெண்டுமே சேர்த்து 10,000 ப்ளஸ் வேக்கண்ட் வந்து வரும். சரிங்களா? ஸோ அதனால நீங்கள் படிக்கக்கூடிய ஆஸ்பிரண்ட்ஸாக இருந்தீங்கன்னாக்கா ஸோ கட்டாயமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமை வேஸ்ட் பண்ணாத. ஸோ அதை மட்டும் அவங்க வந்து ரிமெம்பர் பண்ணிட்டு ஸோ இன்னைக்கான வீடியோக்குள்ள நான் போகிறேன். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ நம்ம ஆல்ரெடி இலக்கை அடைவோம் அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டு இருக்குது. அந்த டெஸ்ட் பேட்சில் ஸோ மேக்ஸுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் டெஸ்ட் நம்பர் 14. ஸோ இதுதான் நம்ம வந்து எக்ஸ்பிளனேஷன் வீடியோ பார்க்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா சங்கேத மொழி குறியிடுதல் அந்த டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணிப்போம். ஒரு டாப்பிக்கை நம்ம அப்படியே என்ன பண்ணலாம், ஸோ சைட் பை சைட் பார்த்துட்டே வந்தோம். சரிங்களா? ஓகே, டிக் என்பதை 497 என்று குறிப்பிட்டால் 2556 என்பதை எவ்வாறு குறிப்பிடுவேன்னு கேட்குறாங்க. சரியா? ஸோ ஒன்றும் கிடையாது, இது ஒரு ஈஸி கான்செப்ட் தான். டின்றது எத்தனாவது லெட்டர்னு பாரு. ஏ பி சி டி, டின்றது நாலாவது லெட்டர், ஐன்றது ஒன்பதாவது லெட்டர், டி ஜின்றது ஏழாவது லெட்டர். அப்போ ரெண்டாவது லெட்டர் எதுன்னு பார்த்தோம்னா பி, ரெண்டாவது லெட்டரு பி. ஸோ பின்னு சொல்லும்போது என்னாச்சு, இது அவுட்டு, இதுவும் அவுட்டு. சரியா? ரெண்டு போயிடும். அடுத்து பார்த்தோன்னா கடைசி லெட்டர் மட்டும் செக் பண்ணுங்க. சரியா? டின்றது நம்ம ஆல்ரெடி தெரிஞ்சு நாலாவது லெட்டர். ஸோ அப்போ கண்டிப்பாக என்ன வராது, டி வராது. ஸோ ஆப்ஷன் சி பி என்பது சரியான விடை. 2556 என்பது BWEF என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின், ஒரு ரகசிய மொழியில் 367 என்பது you are bad என்றும், 748 என்பது they are good என்றும், 469 என்பது குட் அண்ட் பேட் என்றும் இருந்தால் பேட் என்பதை குறிக்கும் எழுத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பேட் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். சரியா? ஸோ இந்த சென்டென்ஸ்ல பேட் கொடுத்துறாங்க, இந்த சென்டென்ஸ்ல பேட் கொடுத்துறான். அப்போ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்லயும் தேர்ட் சென்டென்ஸ்லயும் காமனாக லெட்டரை பார்ப்போம். சரியா? லைன் இருக்குன்னு அவசியம் கிடையாது, மாறி மாறி தான் இருக்கும். ஒரு காமனா என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா இது ரெண்டு இதுலையும் காமனா இங்கேயும் பேட் கொடுத்துறாங்க, இங்கேயும் பேட் கொடுத்துறாங்க. ரெண்டு இதுலையும் பேட் மட்டும் தான் காமன் ஆகுது. ஸோ இங்க வந்து 7 4 8, இது வந்து பார்த்தோன்னாக்கா சாரி, இது வந்து பார்த்தோன்னா 3 6 7, இங்க 4 6 9ன்னு கொடுத்துது. சரியா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா அந்த சென்டென்ஸ். இப்போ 3 6 7, இது 4 6 9, இது ரெண்டுலையும் காமனா, ரெண்டுலையும் பேட் மட்டும் தான் காமன் ஆகுது. அப்போ இதுலேயும் 6 இருக்குது, இதுலேயும் 6 இருக்குது. ஸோ அப்போ பேடுன்றது 6, பேட் என்பது 6ஐ குறிக்கிறது. அடுத்து சங்கேத மொழியில் பிளேடு என்பதை RPTF என்று குறிப்பிடப்பட்டால் பேல் என்பதை எவ்வாறு குறிப்பிடுன்னு கேட்குறாங்க. சரியா? ஒன்றும் கிடையாது. சரியா? செக் பண்ணி பார்த்தலாம். BLADE அப்படின்னு போயிருக்காங்களா? இங்க A blade R L A T D F A. Okay, first letter பாருங்க. பின்றது ஆர், எல்ன்றது பி, ஏன்றது டி, டின்றது எஃப், இன்றது ஏ. சரியா? அப்படி எழுதிட்டாங்க. இப்போ பேல் கொடுத்துட்டான். பின்றது இங்க என்ன லெட்டர் வருது? B first letter R. So first letter ஆர்னு வரணும். இது ஒரு ரெண்டு அவுட்டு, இது ரெண்டும் அவுட்டு. அடுத்து ஏ கொடுத்துறாங்க. ஏன்றது தேர்ட் லெட்டர், ஏக்கு நேரம் என்ன இருக்குது? டி. அப்போ ஆர் டி. சரியா? இங்க ஆர்பின்னு வந்துச்சு, இது out. So option A is right answer. Option A என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சங்கேத மொழியில் பி என்பது 8 என்றும், எஃப் என்பதை 6 என்றும், கியூ என்பது 4 என்றும், டி என்பது 7 என்றும், டி என்பது 2 என்றும், எம் என்பதை 3 என்றும் குறிப்பிடப்பட்டால், கே என்பது 5 என்று குறிப்பிடப்பட்டால் கியூ கே பி என்று கேட்கிறாங்கல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் கியூவா, கியூ என்பது 4ன்னு சொல்லிட்டாங்களா? ஃபர்ஸ்ட் லெட்டர் 4, ஃபர்ஸ்ட் லெட்டர் 4 வந்துச்சு. இங்கேயும் 4, இங்கேயும் 4, இங்கேயும் 4, இங்கேயும் 4. சரியா? அப்போ செகண்ட் லெட்டர் கண்டுபிடிச்சா வேலை முடிஞ்சிச்சு. ஏன்னா இங்க 4 2, இங்க 4 5, இங்க 4 7, இங்க 4 5. செகண்ட் லெட்டர் என்ன வருது?
கே, கேன்றது என்ன சொல்லியிருக்காங்க? கே என்பது 5, கேன்றது 5. அப்போ 4 5 4 5 ஸ்டார்ட் ஆகுது பார்த்தோன்னா இங்கே 4 5, இங்கே 4 5. அப்போ இது அவுட்டு, இதுவும் அவுட்டு. சரியா? ஸோ இது ரெண்டும் வந்து அவுட் ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தோன்னா டி, டி என்பது 2, டின்றது 2 அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே 4 5 2, இங்கே 4 5 2. அடுத்து வந்து பார்த்தோன்னாக்கா என்ன லெட்டர் கொடுத்துறாங்க? பி, பி என்பது 8, பின்றது 8ன்னு வரப்போகுது. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா 7 கொடுத்துறா. அப்போ இது out. So option A is right answer. Option A என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஓ, திருவண்ணாமலை என்பதை, ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தோன்னா கொஸ்டின் சின்ன மிஸ்டேக் இது. சரிங்களா? இது 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14. சரியா? ஸோ இப்படி தான் இருந்திருக்கும் கொஸ்டின் அது. திருவண்ணாமலை என்பதை 14 என குறித்தால் கோவை என்பதை எவ்வாறு குறிப்பான்னு கேட்குறாங்க. சரியா? ஸோ ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட் நம்பர் கவுண்ட் பண்ண வேண்டியதான். திருவண்ணாமலை 14 லெட்ரு, கோவை என்பது 5 letter. So option C is right answer. Option C என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின், வாட்டர் என்பதை XB UFS என எழுதினால் பப்ளிக் எவ்வாறு எழுதுன்னு கேட்குறாங்க. ஸோ டபிள்யூக்கு அடுத்த லெட்டர் பார்த்தோன்னா எக்ஸ், டபிள்யூக்கு அடுத்த லெட்டரு எக்ஸ், ஏக்கு அடுத்த லெட்டர் பி, டி அடுத்த லெட்டர் you, இக்கு அடுத்த லெட்டர் எஃப், ஆர்க்கு அடுத்த லெட்டர் எஸ். ஸோ எல்லாமே பார்த்தோன்னா +1 +1 +1 அந்த ரேஞ்சு போயிருக்கும். அப்போ பி அடுத்த லெட்டர் பி, கியூ, யூக்கு அப்புறம் பார்த்தோன்னா வி, பிக்கு அப்புறம் சி, எல்லுக்கு அப்புறம் எம், ஐக்கு அப்புறம் ஜே, சிக்கு அப்புறம் D. So option B is right answer. Option B is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். சங்கேத மொழி ஜங்கிள் என்பதை ITFMK என்று குறிப்பிட்டால் நாம் எவ்வாறு குறிப்பிடலாம் கேட்கிறாங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். ஜே, ஸோ முன்னில் என்ன பண்ணுங்க, IJ. சரியா? அடுத்து யூ டியூவா, TU MN FG KL DE எல்லாமே மைனஸ், எல்லாமே மைனஸ் மைனஸ்ல போறாங்க. சரியா? -1 -1 -1. ஸோ அப்போ இது முன்னாடி -1, இதுவும் -1, இதுவும் -1 -1, எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னாடி லெட்ரு. ஏன்னா ஜேக்கு முன்னாடி லெட்டர் I, யூக்கு முன்னாடி லெட்டர் டி, என் முன்னாடி லெட்டர் எம்னு போயிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இங்கே என் முன்னாடி லெட்டர் என்ன வரப்போகுது? எம். ஓக்கு முன்னாடி என்ன வரப்போகுது? எம்மா என். சரியா? என் வரணுமா? எம்மு என்னன்னு வரணும். ஆர் முன்னாடி லெட்டர் என்ன வரப்போகுது? ஆர். கியூன்னு வருமா? எம்முக்கு முன்னாடி letter L. So MNQL, MNQL. So option D is right answer. Option D is right answer. சரிங்களா? ஸோ இது கிடையாது. ஸோ ஆப்ஷன் டி தான் answer right. M N Q L என்பதே சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். ஒரு குறிப்பிட்ட மொழியில் கிவ் என்பதை விஇஜ் என்றும் ஓவர் என்பதை எவ்ரோ என்று குறிப்பிட டிஸ்கவர் ஒன்றும் கிடையாது. GIVE ஸ்ட்ரைட்டாக போயிருக்காங்க. அடுத்து இது இந்த பக்கம் வந்திருக்காங்க. சரியா? GIVE sorry, இது 1 2 3 4. அதே மாதிரி இது இது நாலாவது லெட்டரா, வின்றது தேர்ட் லெட்ரு, ஐன்றது செகண்ட் லெட்ரு, இன்றது ஃபோர்த் லெட்ரு, ஜின்றது ஃபர்ஸ்ட் லெட்டர். 3 2 4 1 இது 1 2 3 4ன்றத 3 2 4 1 எழுதிக்கிறாங்க. அது மாதிரி ஓவர் அப்படின்றது 1 2 3 4 அப்படின்றத ஸோ என்ன பண்ணி மாற்றணும்? 3 2 4 1 மாற்றணும். E third letter, V second letter, fourth letter, first letter, 3 2 4 1 எழுதிக்கிறான். So அது மாதிரி டிஸ்க்குன்றத 1 2 3 4 இருக்குது, 3 2 4 1 மாற்றணும். So 3 letter S, 2 I, fourth letter K, D, SI KD is right answer. SI KD என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. 8 என்பது ஒரு குறிப்பிட்ட மொழியில் HEHGEIT என குறிப்பிடப்பட்டால் 3 எவ்வாறு எழுதப்பட வேண்டும் கேட்குறாங்க. ஸோ ஒன்றும் கிடையாது, சரியா? ஆக்சுவலாக 1 2 3 4 5. ஸோ இங்கே EIGHTன்னு கொடுத்துருப்பாங்களா, பார்க்கலாம். இன்றது ஃபர்ஸ்ட் லெட்டரு, ஸோ ஹெச்ன்றது நாலாவது லெட்டர், ஹெச் நாலாவது லெட்டரு, ஜி அப்படின்றது ஜி மூணாவது லெட்ரு, அடுத்து ஐன்றது வந்து பார்த்தோன்னா செகண்ட் லெட்ரு, டி அப்படின்றது அஞ்சாவது லெட்ரு, HEIG. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தோன்னா HEIGHT EIGHTE ஈன்றது ஃபர்ஸ்ட் லெட்டர், இது ஃபர்ஸ்ட் லெட்டர். 4 3 1 2 5 4 3 1 2 5 வந்ததா? அதே மாதிரி இங்கேயும் 1 2 3 4 5. ஸோ என்ன எழுதணும்? 4 3 1 2 5. 4 வந்து பார்த்தோன்னா இ, 3 அப்படின்றது வந்து 6, அடுத்து 1 1ன்றது வந்து டி, அடுத்து 2 2ன்றது வந்து பார்த்தோன்னா ஹெச், அடுத்து 5 letter E, fifth letter E. அப்போ ERTHE ERTHE அப்படின்னு வரணும், சரியா? ஸோ நம்பர் தான் மாற்றிடுங்க. இங்கே நம்பர் போட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த பக்கம் மாற்றிட்டு, ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் இந்த வேர்டையும் அந்த நம்பர் படியாக மாற்றியதுன்னா வாழ முடிஞ்சு. அடுத்து சங்கேத மொழியில் சிவப்பு என்பது நீலம். ஸோ இந்த கொஸ்டின்ஸை பார்த்தீங்கன்னா கரெக்டாக கட்சி டைம் வேஸ்ட் பண்ணாதான். கடைசியாவா ஆகாயத்தின் நிறம் என்ன? ஆகாயம் ஜென்ரலாக என்ன கலர் பார்த்தோன்னா நீல கலர். ஆகாயம் நீல கலர். இப்போ பாரு, நீலம் என்பது என்ன சொல்லிடுறாங்க? நீலம் என்பது பச்சை. ஸோ ஆன்சர் பார்த்தோன்னா பச்சை அப்படின்னு ஆன்சர் போட வேண்டியதுதான், சரியா? மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து சங்கேத மொழியில் கார் என்பது பேருந்து, இதெல்லாம் கரெக்டாக தேவையில்ல. இந்தியாவிலேருந்து சிங்கப்பூருக்கு எப்படி போவேன்? இந்தியாவிலேருந்து சிங்கப்பூருக்கு எப்படி போவேன்னா ஃப்ளைட்டில் தான் போவேன், சரியா? ஸோ ஃப்ளைட் ஆகாய விமானத்துல தான் போவேன். பட் ஆகாய விமானம் என்பதுனா சொல்லிடுறாங்க தொடர் வண்டி. ஆகாய விமானம் என்பது தொடர் வண்டின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ ஆப்ஷன் டி தொடர் வண்டி என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின், ட்ரெயின் என்பதை 63845 என்றும் ஆன்டின் என்பது ரகசிய மொழி என்ன அப்படின்னு கேட்டாங்க. ட்ரெயின் பார்த்துக்கலாம். ஸோ டின்றது வந்து பார்த்தோன்னா 6, டின்றது 6. இப்போ வந்து ஏஎன்டி இருக்குது தானே, டிக்கு நேராக 6, 3 8 4 5 முடிச்சு. ஏஎன்டி தானே. ஏன்றது 8, என்னன்றது 5, டின்றது 6, டின்றது 6. So 8 5 6. So option A is right answer. Option A is right answer. அடுத்து ஒரு குறிப்பிட்ட மொழியில் போல்டு என்பது 5125 என்றும் சைடு என்பதை 9647 என்று குறிப்பிட்டால் போஸ் எவ்வாறு எழுதப்படுவாய்? ஸோ பிஓ இங்கே வந்துச்சு. பிஓன்றது 5 1 5 1 கரெக்டுங்களா? ஸோ இங்கே பிஓ சொல்லும்போது 5 1. எஸ்இ எஸ் இங்கே ஃபர்ஸ்ட் லெட்டர், இங்கே last letter. So first letter 9, last letter 7. அப்போ 5197. So 5197. So option D is right answer. Option D is perfectly right answer. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு ரகசிய மொழியில் மேக் அண்ட் பிரேக் என்பது ட ந ச என்றும், பிரேக் the class என்பதை ந ஹ ம என்றும், கிளாஸ் is beautiful என்பதை ஹ ஜ டே என்று குறிப்பிடப்பட்டால் அண்ட் என்பது குறிப்பிட்ட மொழி என்ன? அன்பு தான் கேட்குறாங்க. இப்போ அண்டு எத்தனை இடத்துல இருக்குதுன்னு பார்த்துருவோமா? ஸோ அண்டு ஒரே இடத்துல தான் இருக்குது. அண்டுன்றது ஒரே இடத்துல தான் இருக்குது. ஸோ காமனாக இருக்கிறத ஃபர்ஸ்ட் க்ளோஸ் பண்ண பார்ப்போம். என்னென்னலாம் காமனாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? ஸோ இதுலேயும் பிரேக் கொடுத்துக்கிறாங்க, இதுலேயும் பிரேக் கொடுத்துக்கிறாங்க. So first and second sentence ரெண்டு சென்டென்ஸ்லையும் பிரேக் கொடுத்துக்கிறான். இப்போ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்லையும் செகண்ட் சென்டென்ஸ்லையும் என்ன எடுக்க முடியும்? ரெண்டுலையும் ரெண்டுன்னு இருக்குதா? இங்கே வந்து பார்த்தோன்னா ட ந சன்னு கொடுத்துறாங்க. இங்கே பிரேக் the கிளாஸ்ன்னு கொடுக்கும்போது இங்கே நன்னு கொடுத்துறாங்க. ஸோ அப்போ இந்த நவும் இந்த நவும் அவுட். ஸோ இது ரெண்டுமே என்ன ஆயிடலாம்? அவுட் ஆகிடுமா? இப்போ வேற எதுவும் கிடையாது. இப்போ அண்டுன்றது அது ஒன்றுல தான் இருக்குது, வேற எதுலையும் கிடையாதா? இங்கே இஸ் வந்துச்சு, இங்கே கிளாஸ் வந்துச்சு. ஸோ அப்போ என்னவா இருக்கலாம்? அண்டுன்றது ஒன்று டேவா இருக்கலாம் அல்லது சேவா இருக்கலாம். ஸோ ஆப்ஷன் டி ட அ ச, ட அ ச என்பது சரியான விடை. அடுத்து ஒரு ரகசிய மொழியில் 725 என்பது குட் அண்ட் பேட், 932 என்பது ஒன் அண்ட் ஆல், 154 என்பது this is good என்று குறிப்பிட்டால் 1 என்பது குறியீட்டு மொழி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 1. ஸோ 1ன்றது ஒரே இடத்துல தான் கொடுத்துக்கிறோம், சரியா? வேற எங்க 1 கிடையாது. இப்போ இது ரெண்டுலையும் பார்த்தோன்னா இங்கேயும் அண்டுக்குது, இங்கேயும் அண்டுக்குது. ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் சென்டென்ஸ் ரெண்டு இதுலையும் அண்டு இருக்கிறதால பார்த்தோன்னா காமனாக இதுலேயும் இதுலேயும் என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா இதுலேயும் ரெண்டுக்குது, இதுலேயும் ரெண்டுக்குது, சரியா? இது ரெண்டும் அவுட், இது ரெண்டும் அவுட் ஆகிடும். ஸோ வேற எதுவும் கிடையாது. குடுங்குது, எங்கேயும் குட்ங்குது, இங்கேயும் குட்ங்குது, சரியா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம்? இந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்லையும் தேர்ட் சென்டென்ஸ்லையும் காமன் என்னதுன்னு பார்த்தோன்னா இங்கேயும் 5 அவுட்டு, இங்கேயும் 5 அவுட்டு, சரியா? ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா குட்டு அப்படின்றது பார்த்தோன்னா என்ன ஆயிடுச்சு? 5ன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ அண்டும் முடிஞ்சிச்சு, குட்டு முடிஞ்சிச்சு, பேட் மட்டும் தான் இருக்குது. பேடுன்றது 7. நமக்கு என்ன கேட்குறாங்கன்னா 1 தான் கேட்குறாங்க. இங்கே ஆல் கொடுத்துக்கிறாங்க, this is கொடுக்குறாங்க. இங்கே 1ங்குது, ஆல்ங்குது, சரியா? அப்போ ரெண்டுல எது வரலன்னா ஒன்று 9ஆ இருக்கலாம் அல்லது 3ஆ இருக்கலாம். 9 or 3, 9ஆ இருக்கலாம் அல்லது 3ஆ இருக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இன் என்பது 1 2 6 என்றும் பேட் என்பதை 8 என்று குறித்தால் டேம் எவ்வாறு குறிப்பிடப்படுவாய் அப்படின்னு கேட்குறாங்க, சரியா? ஸோ இன் ஐ ஐ எத்தனாவது லெட்ரு? ஐ 9வது லெட்ரு. என் எத்தனாவது லெட்ரு? என் வந்து 14ஆ?
4 9 36 6 மீதி 3, சாரி 4 9 36 அப்படியே வரப்போகுது. 1 9 9. ஸோ கூட்டினா எவ்வளோ கிடையாது? 6 9 3 12 126. ஸோ அப்போ என்ன பண்ணிருக்காங்க? பெருகிருக்கான். 9 14 ரெண்டு பெருக்கி கொடுத்துட்டு 126. இப்போ பேட் அப்படின்றது B 2 A 1 D வந்து 4 1 2 2 4 8. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருகிட்டு இருக்கான். அடுத்து டேம் தான் கேட்குறாங்க. ஸோ டின்றது 4வது லெட்ரு, ஏன்றது ஃபர்ஸ்ட் லெட்ரு, அடுத்து 13, எம்ன்றது 13, 1 4 4 13 4 72. சரி, 13 4 13 52. ஸோ ஆப்ஷன் பி 52 என்பது சரியான விடை. ஸோ என்ன லாஜிக் அப்படின்னு பார்த்தோன்னா பெருக்கல் மல்டிபிள் யூஸ் பண்ணிருக்காங்க. நீங்கள் கூட்டி பார்த்தாலும் வகுத்து பார்த்தாலும் எதுவும் ஆன்சர் வராது. நீங்கள் யூஸ் பண்ண லாஜிக் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் லாஜிக் யூஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து ஏ என்பது 1 என்றும் பேட் என்பது 37 என்றும் குறியிடப்பட்டால் டேப் எவ்வாறு குறியிடப்படும்னு கேட்குறாங்க. சரியா, ஒன்றும் கிடையாது. இங்கே பிஏடி இது டிஏபின்னு வருது. ரெண்டுமே 37 தான், ரெண்டுமே 37 தான், ரெண்டுமே ஒரே வார்த்தை தான். நம்மளுக்கு கன்ஃபியூஸ் பண்ண ஏமாற்றி கொடுத்துருப்பான். ஏ first letter, as per letter A 1 B 2 C 3 D 4 நம்ம வச்சிருப்போம். பிஏடி மொத்தமாக கூட்டினா 27. ஸோ 20 இது வந்து பார்த்தோன்னா 19 20 இது ஒரு 16. ஸோ 20 21 16 37. அதே மாதிரி 21 16 1 மொத்தமாக கூட்டினா 37. ஸோ பிஏடி டேப் எல்லாமே ஒரே வேர்டு தான். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தா 37 என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 18. டி என்பது 4 என்றும் கவர் என்பது 63 என்று குறிப்பிடப்பட்டால் பேசிக்ஸ் எவ்வாறு எழுதப்பட வேண்டும்? டி 4வது லெட்டரா? ஏபிசியில் டி 4வது லெட்டரு. அடுத்து கவர் பார்க்கலாம். சி 3, ஓ வந்து பார்த்தோன்னா ஓ எத்தனாவது லெட்டர் வருப்பா? ஓ பி கியூ. அப்போ வந்து ஓ 16 15 16 வருமா? எம் என் ஓ பி 16ஆ? அடுத்து வி அப்படின்னு சொல்லும்போது ஸோ மொத்தமாக கூட்டினா 63. அதே மாதிரி பேசிக்ஸ் என்பது எவ்வாறு கூட்டினா வரும்னு பார்த்தோன்னா பின்றது செகண்ட் லெட்ரு, ஏ வந்து பார்த்தோன்னா இந்த லெட்ரு, இது வந்து 9 2 1 3 9 12, 12 ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா இது ரெண்டும் 18 18ஆ? S R S T U V. So R S T இது 19ஆ? 19 19 3 9 12 போச்சுன்னா இது ஒரு 19, இது ஒரு 19, 38. ஸோ மொத்தமாக கூட்டினா 50. ஸோ பேசிக்ஸ் 50 லெட்டர் போதும் கூட்டினா. அடுத்து கொடுக்கப்பட்ட தொடரின் அடுத்த எண் எது? அடுத்த எண் எதுன்னு கேட்குறாங்க. எண்களின் தொடர் வரிசை, எண்களின் தொடர் வரிசை கொடுத்துருவாங்க. கொடுக்கப்பட்ட தொடரின் அடுத்த எண் என்ன? ஸோ 2 பிப்னஸ் தேரின்னு சொல்லுவாங்க. 2 + 3 5, 5 + 3 8, 8 + 5 வந்து 12, 12 + 5 அந்த மாதிரி வருமா? ஸோ வரல. அந்த மாதிரி போட்டுனா வரல. வேற என்ன லாஜிக்குன்னு பார்க்கலாம். சரியா? ஸோ இப்போ எப்பவுமே வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு லாஜிக்காக பார்க்கலாம். 2 + 1 3ஆ? 2 + 1 3, 3 + 2 5, 5 + 3 8, 8 + 4 12, 12 + 5 17, 17 + 6 23, 17 + 6 23. சரியா? எடுத்தோடனே ஆன்சர் கரெக்டாக வரணும் அவசியம் கிடையாது. ஒரு லாஜிக் நான் அப்படி ஒரு பிப்னஸ் செக் பண்ணி பார்த்தா 2 + 3 5, 5 + 3 8, 8 + 5 12, 13 வரணும், 12 வந்துக்குது. அப்போ அந்த லாஜிக் இல்லை. அப்போ அந்த லாஜிக்கு இல்லை. அடுத்து வேற என்ன லாஜிக் வரும்னு பார்க்குறேன்.
2 1 கூட்டினா 3, 3 2 5, 5 3 8, 8 4 12, 12 5 17, 17 5 சாரி 17 6 23. ஸோ அப்போ வரக்கூடிய எண்ணு 23. அடுத்து கொடுக்கப்பட்ட தொடரில் சேராத எண் எது? சரியா? ஸோ இது தப்பாகுதுன்னு கேட்குறாங்க. எந்த நம்பரு இதில் சேராதுன்னு கேட்குறாங்க. இது 3 5 11 17 21. ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா நம்பர்னு பார்த்தோன்னா ஒற்றைப்படை, எல்லாமே ஒற்றைப்படை எண்கள். இரட்டைப்படைன்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து பகையன் பகையன்னு சொல்ல முடியாது. 3 பகையன், 5 பகையன், 11 பகையன், 17 பகையன், ஆனால் 21 பகையன், 21 பகையன்லாம் வந்துடும். அப்போ என்ன பண்ணுறது, நம்ம பகையன் பகையன் கான்செப்ட்ல போக முடியாது. ஒற்றைப்படை இரட்டைப்படைன்னு சொல்லும்போது 3 ஒத்தப்படை, 5 ஒத்தப்படை, 11 ஒத்தப்படை, 17 ஒற்றைப்படை எண்கள், 21 ஒற்றைப்படை எண்கள். பட் 14 என்பது இரட்டைப்படை எண்கள். ஸோ அதனால 14 வந்து பார்த்தோன்னா நாம் வந்து வெளியே எடுக்கலாம். சரிங்களா? அடுத்து 0.5, 0.55, 0.65, 0.8. அடுத்து என்ன வரும்னு கேட்குறாங்க. சரியா? 0.5 கொடுன்னு சொல்லும்போது இது கூட நினைப்பாங்க, இன்னொரு 0.5 ஆட் பண்ண என்ன கிடைக்கும் பார்த்தோன்னா 0.55ன்னு கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா 0.10 ஆட் பண்ணால் எங்கே ஆட் பண்ணால் 0.65 வரும். அடுத்து 0.15 ஆட் பண்ணால் 0.8 இருக்கும். அடுத்து 0.20 ஆட் பண்ணால் 80 20 சேர்த்தா 1. ஸோ பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா option D is right answer. Option D is right answer. அடுத்து 1 7 5 25 37. ஸோ அடுத்த நம்பர் என்னவா இருக்கலாம், அடுத்த நம்பரு என்னவா இருக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. 1 1 7. சரி, 1 + 6 7ஆ, 7 + 8 போடலாமா? இங்கேருந்து பார்த்தோன்னா இங்கே ஆட் பண்ணால் +6. அடுத்து இங்கேருந்து இது போடணுன்னா +8. ஸோ 6 8. அடுத்து +10. சரியா? 5 10 25 +12 37 +14. ஸோ சேர்த்தா என்ன கிடைக்கும் போகுது? 7 4 11 51ன்னு கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் டி 51 என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கீழே உள்ள எண் தொகுப்பில் ஒரு எண் அந்த குழுவை சேர்ந்ததல்ல, அந்த எண் யாது? அந்த எண்ணு யாது அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்துருவோம். 1 3 5 7 9 அந்த பக்கம் போயிட்டு இருக்குது. அடுத்து இந்த சைடு பார்த்தோன்னாக்கா 64ல பாதி 32, 32ல பாதி 16, 16ல பாதி என்ன வரணுங்க? 8ன்னு வரணும். 4 தவறாயிடுச்சு. இது ஒரு லாஜிக், இது ஒரு லாஜிக். இன்னொரு லாஜிக்கில் வேற ஏதாவது ஒர்க் அவுட் ஆகுது பார்க்கலாம். இது 1 3 5 7 இது போயிடுது. 4 2 ஸ்கொயரு, இது 4 ஸ்கொயரு, இது 8 ஸ்கொயரு. பட் இது வராது. ஸோ அப்போ என்ன இருக்கலாம்னு பார்த்தோன்னா 32ஆ இருக்கலாம் அல்லது 4ஆ இருக்கலாம். ஸோ ரெண்டுமே ஆன்சர் ரைட், ரெண்டுமே ஆன்சர் ரைட். என்ன இந்த மாதிரி கொஸ்டின் பார்த்தோன்னா ஒரு ஆங்கிள் எப்படி பார்ப்பா, இன்னொரு ஆங்கிள் எப்படி பார்ப்பா. ஸோ வெறும் 4 மட்டும் தான் ஆன்சர் கேட்டால் 4 கிடையாது, 32ம் வரலாம். சரியா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா ரெண்டு லாஜிக் ஒரு ஒர்க் அவுட் பண்ணும்போது ரெண்டு ஆன்சர் வருது. So option A is right answer, option B also right answer. ரெண்டுமே சரியான விடை தான், ரெண்டுமே தப்புன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? ரெண்டு லாஜிக் படி ரெண்டு ஆன்சருமே கரெக்ட். அடுத்து 15 12 13 10 11 8. ஸோ எல்லா நம்பர் என்னன்னு பார்த்தோன்னா ரிவேர்ஸில் போயிட்டு இருக்குது. அப்போ மைனஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ 15லேருந்து என்ன மைனஸ் பண்ணால் 12 கிடைக்கும், -3. சரியா? அப்போ 12லேருந்து என்ன பண்ணால் 10 13 கிடைக்குன்னு பார்த்தோன்னா இல்லை, எப்படி போகலாமா? அப்படி போட்டாலும் ஆன்சர் கிடைக்கலாம். இங்கேருந்து பார்த்தோன்னா +1, அடுத்து இங்கேருந்து போகும்போது திரும்ப -3, திரும்ப +1. ஸோ இங்கேருந்து போனால் திரும்ப -3, அடுத்து +1, 9 இப்படியும் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் ஆன்சர் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா 1 15 13 11, அடுத்து 9, அடுத்து 9, 8 10 12ன்னு ரெட்டைப்படங்களாகவும் ஒற்றைப்படங்களும் எப்படி பார்த்தாலும் சரி, இந்த கொஸ்டினுக்கு வேற ஒரு லாஜிக் எடுத்தால் வேற ஒரு ஆன்சர் வந்துச்சு. ரெண்டுமே ஆப்ஷன் இருக்குது. இந்த எந்த கொஸ்டின் எந்த லாஜிக் போட்டாலும் ஒரே ஆன்சர் தான் வருது. ஸோ 9 தான் ஆன்சர் ரைட்டு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 1 4 9 16 23 25 36 தவறான தேர்ந்தெடுன்னு கேட்குறாங்க. 1 வந்து perfect square number. 1 square, 2 square, 3 square, 4 square, 5 square, 6 square. அப்போ 23 எந்த ஸ்கொயரும் கிடையாது. ஸோ அப்போ அதனால் அவுட் ஆகுது. 1 2 5 26, 1 2 5 26. இதில் வந்து பார்த்தோன்னா ஸோ அடுத்த நம்பர் என்ன வரலாம் அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்துருமா? 1 1 1 + 2 square + 1, அடுத்து 5 ஸ்கொயர் + 1, அடுத்து 26 ஸ்கொயர் + 1. ஏன்னா இது 1 ஸ்கொயர் ப்ளஸ் 1 கூட்டினா 2, அடுத்து 2 ஸ்கொயர் ப்ளஸ் 1 போட்டால் 5, அடுத்து 5 ஸ்கொயர் 1 போட்டால் 6, அடுத்து 26 ஸ்கொயரு ப்ளஸ் 1ன்னு வரணும். ஸோ இப்போ 26 இன்ட்டு 26, 26 பெருக்கல் 26 போடுவோம். 6 6 36க்கு 6, மீதி 3, 6 2 12, 12 3 15, 2 6 12க்கு 2, மீதி 1, 2 4 1 5. சரியா? ஸோ 6 5 2 7, 1 5 6, 676. ஸோ ப்ளஸ் 1 சேர்த்தா 677ன்னு கிடைக்கும். So option C is right answer. Option C is right answer. என்ன பண்ணிருக்கான்றதை அவங்க கொடுத்துருக்க நம்பர் வச்சு என்ன பண்ணலாம், பர்ஃபெக்டாக ஆன்சர் எடுத்துட்டு போகலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. 1 8 27 64 125. அடுத்து என்ன வரும்னு கேட்குறாங்க. ஸோ இது நம்பர் பார்த்தா தெரியுது. 1 cube, 2 cube, 3 cube, 4 cube, 5 cube, 6 cube. 6 cube எவ்வளோ முப்பது? 216. ஸோ லாஜிக் பார்த்தோன்னா எல்லாமே கியூப் நம்பர். சரியா? நான் எப்பயும் சொல்கிறேன், இந்த கொஸ்டின் எப்படியே கேட்பாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் இந்த லாஜிக் தாண்டி உனக்கு கொஸ்டின் கிடையாது. சரியா? லாஜிக் எல்லாமே இதுக்குள்ளே வந்துடும் உனக்கு. இது வந்து பார்த்தோன்னா 1 கியூபு, இது 2 கியூபு, இது 3 கியூபு, இது 4 கியூபு, இது 5 கியூபு, இது வந்து பார்த்தா 6 cube. 1 2 3 4 5 6, இந்த 6 கியூப் தான். 2 1 6 is right answer. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் 28, 4 9 19 34 54 கொஸ்டின் மார்க் 109. சரியா? ஸோ இப்போ என்ன வரும் அந்த நம்பரு அப்படின்னு கேட்குறாங்க. 4 கூட என்ன கூட்டுவ? ப்ளஸ் 5 கூட்டுவியா? 4 ப்ளஸ் 5 9, 9 + 10 19, 19 + 15 34, 34 + 20 54, 54 + 25. So கூட்டினா என்ன வரும்? ஃபஸ்ட்டு 54 24 கூட்டினா 79ன்னு வருமா? 79 + 30 கூட்டினா 109. ஸோ அப்போ அங்கே வர வேண்டிய எண் 79. So option D is 79 என்பது சரியான விடை. 625 125 25 5 0 தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பார்த்துருவோம். இது வந்து பார்த்தோன்னா 625 0 ஸ்கொயர் பண்ணால் 5 கிடைக்காது. 5 ஸ்கொயர் 5 ஸ்கொயர் எவ்வளோ? 25. இது 5 கியூபு, இது 5 பவர் 4. ஸோ அப்புறம் என்ன பண்ணுறது? இங்கே 0 வராது. ஸோ அப்போ 0 தான் பார்த்தோன்னா தவறான எண். சரியா? ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த எல்லா கேள்விகளுமே மிக மிக முக்கியமான கேள்விகள். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் பயணிப்பும் அரசு அதிகாரிகளே. Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.